நம்ம உடம்புல எப்படி 7 சக்கரங்கள் இருக்கோ அது மாதிரி 16 சக்கரங்களை முக்கியமா வந்து பார்க்கணும். ஜோதிடத்திலையும் சக்கரங்கள் இருக்கு, யோக குண்டலிலையும் சக்கரங்கள் இருக்கு. ஔவையாருடைய அகவல் சீதக்கலப செந்தாமரை பூம்பாத,
நம்மளே வந்து இப்போ சக்ராஸை வந்து எப்படி கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்கணும்?
நம்மளுடைய பிறப்புல மனிதனுக்கு மாத்திரம்தான் சக்கரங்கள்.
அஸ்ட்ரோ தமிழா அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆஸ்ட்ராலஜர் மற்றும் வேதிக் புரோஹிதர் திரு சுரேஷ் சர்மா அவர்கள், நாமக்கல்ல இருந்து. வணக்கம் சார்.
வணக்கம். அஸ்ட்ரோ தமிழா அன்பு நேயர்கள் மற்றும் சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் இந்த யூடியூப் சேனல் வாயிலாக உலகம் முழுவதும் பார்த்திருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் எங்களுடைய பணிவான வணக்கம்.
சார், நீங்கள் வந்து ஜோதிட முறையில் வந்து நிறைய விஷயங்கள் நம்மளுக்காக கொடுத்துட்டு வரீங்க. அந்த வகையில் வந்து அடுத்ததாக வந்து என்ன கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சக்ராஸ் பற்றியெல்லாம் நிறைய பேசுகிறாங்க இல்லைங்களா சார்? இப்போ அந்த சக்ராஸ் வந்து ஒரு மனுஷனை வந்து எப்படி ஆட்சி பண்ணணும், நம்மளே வந்து இப்போ சக்ராஸை வந்து எப்படி கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்கணும், நல்ல பாதையில் லைஃப் லீட் பண்ணணும் அப்படின்னா அந்த சக்ராஸை வந்து நம்ம எப்படி?
ரொம்ப அருமையான கேள்வி. சக்கரங்கள் ஜோதிடத்திலையும் சக்கரங்கள் இருக்கு, யோக குண்டலிலையும் சக்கரங்கள் இருக்கு. ஜோதிடத்தினுடைய சக்கரங்கள் நான் பின்னால சொல்றேன். ஔவையாருடைய அகவல், விநாயகர் அகவல், சீதக்கலப செந்தாமரை பூம்பாத பொன் அரைஞான் பூங்க, அதுல மூலாதாரத்தில் மூண்டெழும் கனலை காலால் எழுப்பும் வித்தக அறிவை எனக்கு தான் அந்த விநாயகரை வந்து கேட்கிறார். நம்மளுடைய பிறப்புல மனிதனுக்கு மாத்திரம்தான் சக்கரங்கள் ஆறா. மற்ற மிருகங்களுக்கெல்லாம் முதுகுத்தண்டு வந்து நேராக இருக்காது, மனிதனுக்கு மாத்திரம்தான் முதுகுத்தண்டு நேராக இருக்கும். இந்த முதுகுத்தண்டினுடைய தன்மை வந்து எப்படி இருக்கும்னா, நம்மளுடைய மெடிக்கல் உடைய குறியீடு வந்து 2 பாம்புகள் வந்து இப்படி பின்னி பிணைந்த மாதிரி இருக்கும். இது வந்து ராகு கேத்துனுடைய அச்சுன்னு சொல்றோம். நடுவில் வந்து ஒரு ஸ்டிக் வந்து வச்சிருப்பாங்க முதுகுத்தண்டு மாதிரி. இந்த முதுகுத்தண்டை சுற்றி தான் இந்த ஆராஸ் வந்து சுற்றி படைஞ்சிருக்கும். அதுல கீழே வந்து நம்மளுடைய ஆசன வாய்க்கிட்ட அந்த மூலாதாரம், இந்த மூலாதார சக்கரம் வந்து இப்படி ட்ரையாங்கிள் இருக்கும். அதுக்கு தேவதை வந்து கம் கணபதி. என்ன கம்முன்னு இருக்க, பிடிச்ச வச்ச மாதிரி இருக்க, மூலாதாரத்துல அவங்களுடைய குண்டலினி சக்தி இருக்கு. அதை விட்டு மேல வரல. அவங்களுடைய ஸ்டேட்டஸ், அவங்களுக்கு சொல் புத்தியும் வேலை செய்யாது, சுய புத்தியும் வேலை செய்யாது. அதை டியூன் பண்ணினோம்னா சொல் புத்தி கேட்பாங்க, சுய புத்தி வேலை செய்யாது. அதுக்கு அடுத்து மணிப்பூரக சக்கரம். இந்த மணிப்பூரக சக்கரம் வர்றப்போ அவர்களுடைய தன்மை வந்து அந்த மூலாதாரத்திலிருந்து சுவாதிஷ்டானம் வரணும். சுவாதிஷ்டானம் வர்றப்போ வந்து அவர்களுடைய தன்மை வந்து எப்படின்னா, இந்த சுவாதிஷ்டானமும் மணிப்பூரகமும் வந்து ஒன்னோட ஒன்னு லிங்க். இந்த தேவதை வந்து செல்ஃபிஷ், அவன் வரைக்கும் அவன் வேலையை செஞ்சுப்பான், சொன்னா கொஞ்சம் கேட்டு நடப்பான், அவன் வரைக்கும் அவனுடைய வேலைகளை செஞ்சுப்பான், அவனுடைய தேவைகளை அவன் பார்த்துப்பான். இதுல இந்த சுவாதிஷ்டானத்தை கடந்த மணிப்பூரத்துக்கு வர்றப்போ பக்கா செல்ஃபிஷ். அடுத்தவனுக்கு அவனால பிரயோஜனம் இல்லை, சொசைட்டிக்கு அவனால பிரயோஜனம் இல்லை, அவன் குடும்பத்திலையுமே அவன் செல்ஃபிஷ், மனைவியோ குழந்தைகளோ அவன் பார்த்துக்க மாட்டான், அவனை வரைக்கும் அவன். இது மணிப்பூர சக்கரத்தினுடைய டியூன். இதை தாண்டி அநாகத சக்கரத்துக்கு அந்த குண்டலினி இருந்தால் அவர்கள்தான் தானும் விருத்தியாகி தன்னுடைய பணத்தை தர்ம நெறியில மற்றவர்களுக்கும் ஹெல்ப்ஃபுல் டெண்டன்சி, சொசைட்டிக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருப்பாங்க, சர்வீஸ் மைண்டடா இருப்பாங்க, யாருக்காவது ஒரு கஷ்டம்னா முன்ன நினைப்பாங்க, அன்பு நிறைய இருக்கும் அவங்க கிட்ட. அதே மாதிரி வந்து கிவிங் டெண்டன்சி நிறைய இருக்கும், விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை இருக்கும். இதெல்லாம் இந்த அநாகத சக்கரத்துல வந்து அந்த சக்கரம் குண்டலினி வந்து வேலை செய்யறப்போ. இதை தாண்டி இந்த விஷுத்தின்னு வந்துருச்சு அப்படின்னா அவர் அந்த கவுன்சிலர், கிராமத்துக்கோ நகரத்துக்கோ சின்ன கூட்டத்திற்கு தலைவராக இருப்பார். சொல் பேச்சு மற்றவர்கள் கேட்பாங்க, பணமும் செல்வ வளமா இருக்கும். இதை தாண்டி இந்த சமாதி நிலை இந்த ஆக்ஞா சக்கரத்துக்கு வந்துருச்சுன்னா ஃபுல் கமாண்டிங், அவர்கள் தான் ராஜா, நாட்டை ஆளக்கூடிய திறன் வாய்ந்தவர்கள், மிகப்பெரிய ஒரு நிர்வாகிகள்லாம் சொல்றோம் இல்லையா? இந்த நிர்வாகிகள்லாம் விஷுத்தி, நிர்வாகிகளை நிர்வாகம் பண்ணக்கூடியவங்க, ஐஏஎஸ் கேடர்ஸை நிர்வாகம் பண்ணக்கூடியவர்கள் ராஜாக்கள்னு சொல்றோம் இல்லையா? சோ அந்த நிர்வாகிகள் இவங்க படிச்சிருக்க வேண்டியதில்லை, ஆனா படித்தவர்களை வேலை வாங்கணும்னா ரொம்ப பெரிய விஷயம். அதுக்கெல்லாம் இந்த ஆக்ஞா சக்கரத்துல கொண்டு வந்து இதை தாண்டிய சமாதி நிலை, எதுவும் எனக்கு வேண்டாம், எல்லாரும் நல்லா இருங்க, சமமா பாவிக்கிறது தான் சன்னியாச யோகம். அந்த சன்னியாச யோகம் சமாதி. சோ நம்மளுடைய வாழ்க்கையில வந்து இந்த குண்டலினி சக்கரத்தை தான், இந்த குண்டலினி எங்க போய் உட்காருது, இந்த குண்டலினி சக்கரம் வந்து எந்த சக்கரத்தை வந்து ஆக்டிவேட் பண்ணுது, அதை வைத்து அவனுடைய பொருளாதாரம், சாப்பாடு, அவனுடைய சுய தேவை, மானம், போகவசியம், வஸ்திரம், உடல் மறைக்க வஸ்திரம், டெய்லி சாப்பிட்டாகணும், அதுக்கான தேவை. இதை போக தான் தனக்கு மிஞ்சி தான தர்மம், அவனுடைய குடும்பத்தை பார்த்து தனக்கும் மிஞ்சினது போக தான தர்மம் வரணும்னா அவனுடைய சக்கரா வந்து டியூன் ஆகும். அந்த சக்கராவை டியூன் பண்றதுக்கு நமக்கு யோக கலைகள், இந்த யோக கலையில மிக விஷயம் வந்து பதஞ்சலி யோக சூத்திரம். இந்த பதஞ்சலி மகரிஷி வந்து யோகாவை மாத்திரம் சொல்லல, அவரும் ஜோதிடத்தை பத்தி எழுதியிருக்கார். சித்தர்கள் எழுதாத ஜோதிட துறையும் வைத்திய துறையும் கிடையவே கிடையாது. சித்தர்கள் எழுதாத குறிப்புகள் ஜோதிடத்திலையும் வைத்தியத்தையும் தொடாமல் சித்தர்கள் வந்து கடந்து போகவே இல்லை. அப்போ இந்த யோகா, வைத்தியம், ஜோதிஷம் இது மூன்றுமே மிகப்பெரிய ஒன்றுக்கொன்று இன்டர்லிங்கான விஷயம். அன்றைய காலத்துல வந்து ஒரு வைத்தியர் நல்ல ஜோதிஷரா இருக்கணும், அவருக்கு யோகா சாஸ்திரமும் தெரிஞ்சிருக்கணும். இப்படி இருந்தவர்கள் தான் அன்றைய காலத்து மனிதர்கள். இன்றைக்கு எல்லாமே நம்ம ஸ்பெசிபிக் பண்ணிட்டோம். அப்படி வர்றப்போ வந்து அந்த குண்டலினி சக்கரங்கள் அப்படின்னு வர்றப்போ அந்த சக்கரம் அப்படின்னு சூழல்கள் நம்மளுடைய உடல் மனது, நம்ம பார்க்கக்கூடிய உடம்பு ஒண்ணு, இது வந்து பாத்தீங்கன்னா தேகம் அப்படின்னு சொல்லிக்கிறோம். இதுக்கடுத்து வந்து சூக்ஷ்ம சரீரம், இந்த தேகத்தை விட்டு ஒரு ஆறா சூக்ஷ்ம சரீரம், கண்ணுக்கு தெரியக்கூடிய தோல் பகுதி வந்து தேகம், இந்த தேகத்துக்கு அப்புறம் சூக்ஷ்ம தேகம், இந்த சூக்ஷ்ம தேகத்துக்கு தேகத்துக்குள்ளார இருக்கக்கூடிய ரத்தத்தினால் எலும்பு மஞ்சையினால் போற்றப்பட்ட ஒரு உடம்பு, இது வந்து ஒரு சூக்ஷ்ம தேக ஆறா. இதுக்கடுத்து விஞ்ஞான உறுப்புகள், ஹார்ட், கிட்னி, மூளை, இதெல்லாம் விஞ்ஞான உறுப்புகள். இவை எல்லாமே இந்த ரத்தத்தோட சம்பந்தமான ஒரு விஷயம். இந்த ரத்தம் நாம சாப்பிடக்கூடிய ஆகாரத்திலிருந்து உருவாகுது. அதனால அன்னமய கோஷம், சாப்பிடக்கூடிய ஆகாரத்தினால வரக்கூடிய புஷ்டியான தேகம். பிராணமய கோஷம், காத்த சுவாசிக்கிறோம் இல்லையா, இது பிராணமய கோஷம். அடுத்து மனோமய கோஷம், சிந்தனை, மனசோட சம்பந்தமாகி ஆசைகள், எண்ணங்கள், செயல்கள், இதெல்லாம் மனோ. இந்த மனோமய கோஷத்துக்கு அப்புறம் தான் விஞ்ஞானமய கோஷம், விஞ்ஞானமய கோஷத்துக்கு அப்புறம் ஆனந்தமய கோஷம், சப்கான்சியஸ் மைண்ட். ஸோ அந்த சப்கான்சியஸ் மைண்டை சுத்தப்படுத்துறதுக்கு இந்த குண்டலினி பயிற்சி ரொம்ப முக்கியம். சக்கரங்களை சுத்தப்படுத்தி கொண்டால், சக்கரங்களை எப்படி நாம வந்து உபயோகப்படுத்தணும்னு தெரிஞ்சு கொண்டா நம்மளுடைய மனசை சுத்தப்படுத்திக்கலாம். மனசை சுத்தப்படுத்தினா ஆட்டோமேட்டிக்கா குண்டலினி மேல வரும். குண்டலினி எந்த அளவுக்கு ஒரு மனிதனுக்கு வந்து மேல வருதோ அந்த அளவுக்கு அவனுடைய வாழ்க்கை நிலை வந்து உயர்ந்து கொண்டே வரும். ஆன்மீகத்தை தேடி நீங்க சொல்றீங்களே அடுத்த ஜென்மா எனக்கு இல்லை அப்படின்னு நான் எப்படி கட்டமைச்சுக்கிறது? ரொம்ப முக்கியம். இந்த குண்டலினியை எந்த அளவுக்கு மேல கொண்டு வந்து இந்த ரெண்டு புருவ மத்திக்கு இடையில ஆக்ஞாங்கிற இடத்துல வச்சு நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்னா நமக்கு அடுத்த ஜென்மாவை பற்றிய சிந்தனை இல்லாமல் பிறப்பு மீண்டும் பிறவாத நிலை. அப்படி பிறந்தால் நின்னடி மறவாத ஒரு வரம் வேண்டும்னு காரைக்கால் அம்மையார் பாடுறாங்க. அந்த மாதிரி ஒரு பிறப்பை நோக்கிய தவம். இந்த பிறப்பு பிறந்துட்டோம், மீண்டும் அன்னை வயிற்றிலோ அல்லது எந்த யோனியிலையும் நம்ம பிறக்கக்கூடாது. பிறக்கக்கூடிய முன் ஜென்மத்தினுடைய வினைகளை பூர்த்தியா இங்கேயே பொசுக்கிடணும். அந்த பொசுக்கக்கூடிய இது விஷயத்துல இனி புண்ணியங்கள் பண்ணணும். நம்ம புண்ணியங்கள் நம்மளுடைய தலைமுறைக்கு போய் சேர்ந்துடும். ஸோ பாப புண்ணியத்தை சுமந்து கொண்டு நாம் போகக்கூடாது. இதுதான் அந்த பிறப்பற்ற நிலையை எய்தக்கூடிய தன்மை. இதுல இந்த சக்கரங்கள் ரொம்ப விஷயம். இதுக்கும் ஜோசியத்துக்கும் என்ன சம்பந்தம்? ஜோதிடத்துல வந்து ராசி மண்டலத்தை வந்து பல கூறுகளாக பிரிக்கக்கூடிய முறைகளை வந்து பராசர மகரிஷி வந்து வகுத்து வச்சிருக்கார். பராசரர் சொல்லாத ஒரு சில வர்க்க சக்கரம் வந்து அஷ்டாம்சம், ருத்ராம்சம், இப்படி ஒரு 4 வர்க்க சக்கரங்கள் தான் பராசருக்கு பின்னால இணைக்கப்பட்டிருக்கு. இப்போ பராசரர் சொல்லாத வர்க்க சக்கரங்கள் இல்லை. அப்போ அந்த வர்க்க சக்கரங்கள் வந்து இப்போ ராசியை வந்து 2 கூறாக பிரித்தால் ஹோரா, மூன்றாக பிரித்தால் ராசிங்கிறது 30 டிகிரி. அப்போ அந்த 30 டிகிரியை வந்து 10 10 டிகிரியா பிரிச்சோம்னா திரேகான சக்கரம். இந்த ஹோரா சக்கரத்தினால என்ன ஒரு இது பண்ணலாம் அப்படின்னா, அந்த சக்கரத்தினுடைய பிளான்டரி பொசிஷன், ராசியில் இருக்கக்கூடிய பிளான்டரி பொசிஷன் ஹோரா சக்கரத்தில் எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா அது எல்லாமே சேர்ந்து ரெண்டே ரெண்டு இதில் தான் இருக்கும் மொத்தம் 9 கிரகங்களும். அந்த ஹோரா சக்கரத்தினுடைய நிலை, அவனுடைய குடும்பம் எப்படி இருக்கும், செல்வ நிலை எப்படி இருக்கும்னு ஐடென்டிஃபிகேஷன் பண்ண முடியும். அந்த திரேகானத்தில் வந்து அவனுடைய வெற்றி, அவன் அனுபவிக்கக்கூடிய வியாதி, இதனுடைய நிலை, சகோதர பாவம், இதை வந்து அறிய முடியும். சப்தாம்சம் 7 பாகமாக பிரிச்சு அப்படின்னா நம்ம உடம்புல தான் வந்து ஒரு சாப்பாடு சாப்பிட்றோம். சாப்பிட்றது 7 தாதுவாக பிரியுது. அந்த 7 தாது தான் விந்தணுவாக சக்தி அணுவாக மாற்றப்படுகிறது. இது புருஷ கர்ப்பமாக நின்று ஸ்திரீ கர்ப்பம் வர்றது. இதனால ரீபர்த் வந்து மனிதனுக்கு ஏற்படுறது இல்லையா? இது சா ரசவதி சரஸ்வதி, இதுதான் கிரியேட்டிவ் எனர்ஜி. சா சப்தம், 7 ரசங்கள், அது பால் மாதிரி சுவை, தயிர் மாதிரி சுவை, கரும்பு சாறு மாதிரி சுவை, இப்படி 7 ரசங்கள். இந்த 7 ரசங்கள் உடம்புல சேர்ந்தாதான் ஒரு அணுக்கள் வந்து உற்பத்தி ஆகிறது. இந்த அணுக்கள்ல ரீபர்த் அடையாத முன்னோர்களுடைய ஆசிகளோடு சேர்ந்து அவனுக்கு உயிர் சக்தியானது குவிக்கப்படும் போது அடுத்த ஜனனமானது அவர்களுக்கு அந்த புத்திரபாக்கியம் ஏற்படுறதுக்கு சொல்றோம். இந்த கிரியேட்டிவ் வந்து சிருஷ்டியோட சம்பந்தம். சிருஷ்டி, அவன் சிருஷ்டிகர்த்தாவாயிரம், பிரம்ம தத்துவம் அவனுக்கு இருந்தாதான் அந்த கிரியேட்டிவ் சாரசவதி வந்தாதான் சரஸ்வதி. இது பேசுறது சப்தாம்சம். அந்த சப்தாம்சத்தினால அவனுக்கு வந்து எத்தனை குழந்தைகள் பிறக்கும், பிறக்குமா பிறக்காதா, பேரம்பேத்துக்குள்ள சௌக்கியமா இருப்பானா, புத்திரனுடைய நிலையை அறிவதற்கு சப்தாம்சம். அதே மாதிரி நவாம்சம், ஒரு ராசி 9ஆ பிரிக்கிறப்போ அவனுடைய வாழ்க்கை துணை எப்படி, எந்த கேரக்டர்ல அமையும், என்ன மாதிரி அமையும். திருமணம் வந்து அமைந்து பல பேருக்கு மறுமணங்கள் அமையிறது உண்டு, பல திருமணங்கள் அமையிறது உண்டு. திருமண வாழ்க்கை போராட்டம் இருக்கு. ஆரம்பத்தில இருந்து தொங்க தொங்க தாலி கட்டி 60 ஆண்டு காலங்கள் வந்து சௌக்கியமா சந்தோஷமா இருக்கக்கூடியவர்கள் இருக்காங்க. இந்த பாவங்களை பற்றி பேசக்கூடிய திருமண வாழ்க்கையின் தரவு, அதனுடைய திறன், அதனுடைய பெறக்கூடிய அம்சங்களை பற்றியெல்லாம் பகுத்தாய சொல்றது நவாம்சம். நீங்க கல்யாணத்துக்கு ஜாதகம் எடுத்தா பொதுவாக பார்த்துருப்பீங்க, ஜென்ரலா மக்கள் ராசி கட்டம் ஒரு பக்கம் இருக்கும், நவாம்ச கட்டம் தான் இருக்கும், அம்சம்னு பொதுவாக போட்டிருப்போம். ஏன் இது ரெண்டு மாத்திரம் பார்க்கணும்? திருமண காலத்துக்கு அது ரெண்டு பார்த்தா போதும். அதே இப்போ வந்து ஒருத்தர் வந்து படிச்சுட்டார், படிச்சு அவருக்கு தொழில் அமையல, அல்லது அவர் வந்து தொழிலுக்கு போகலாமா, இல்லை வந்து ஒரு வேலைக்காக போகலாமா, உத்தியோகத்துக்கு போகலாமா, இல்லை சுய தொழில் ஆரம்பிக்கலாமா, இல்லை கூட்டு தொழில் ஆரம்பிக்கலாமா, இல்லை நான் என்ன பண்ணா நான் சக்சஸ் ஆவேன், பணம் வரும் அப்படின்னா தசாம்சம். ஒரு ராசியை வந்து 10 பாகமா சக்கரமா பிரிச்சோம்னா அந்த சக்கரத்துக்கு பேர் தசாம்ச சக்கரம்னு பேர். இது தொழில் நிலை. தொழில் நிலையில அவனுக்கு எப்படி இருக்கு, இதான் உன் அம்சம்டா, இதை நீ ஒட்டி பார்த்துக்கோ. உனக்கு கூட்டு தொழிலே ஒத்து வராதுன்னா அவன் கூட்டுல போய் மாட்டான்னா என்ன வரும்? கடன் வந்துடும், பிரச்சனை வந்துடும். அல்லது பணம் கைப்பணம் போட்டான்னா கைப்பணம் நஷ்டமாயிடும். ஆனா கடன் வாங்கி போட்டான்னா எக்ஸ்ட்ரா பேர்டன் இல்லையா? அவனுக்கு தொழிலும் போயிடுச்சு, கூட்டாளியும் போயிட்டாரு, கடனும் உருவாயிடுச்சுன்னா எக்ஸ்ட்ரா பேர்டன் இல்லையா? அப்போ ராங்கான அட்வைஸ் வந்து கொடுக்கக்கூடாது. இதெல்லாம் பகுத்தாராய்வதற்கு இந்த வர்க்க சக்கரங்கள். நம்ம உடம்புல எப்படி 7 சக்கரங்கள் இருக்கோ அது மாதிரி என்ன நிறைய 16 சக்கரங்களை முக்கியமா வந்து பார்க்கணும் அப்படின்னு வந்து கிரக நிலைகளை பார்த்து அவர்கள் எந்த பாவத்துக்கான கேள்விகளை கேட்கிறாங்களோ அதற்கான காலத்துல அந்த சக்கரங்களை பார்க்கணும் அப்படிங்கிறது சக்கரங்களுக்கும் ஜோதிடத்திற்கும் உண்டான தன்மை. இதுலயும் பாப்பங்கள் நிவர்த்தி ஆகிறதுக்கு கான்செப்ட் தான். என்னன்னா இப்போ ஒரு உதாரணத்துக்கு வந்து ஒருத்தருக்கு வந்து துலா லக்னம், அந்த துலா லக்னத்துக்கு 7 குடையோன், குடும்பாதிபதியும் 7 குடையோனும் பாத்தீங்கன்னா செவ்வாய். அந்த செவ்வாய் வந்து விருச்சிகத்துக்கும் மேஷத்துக்கும் அதிபதி. அவர் வந்து அந்த மேஷத்திலேயோ விருச்சிகத்திலேயோ இருந்துட்டாருன்னா 7 குடையோன் ஆட்சின்னு சொல்றோம். இது நம்ம பாரம்பரியத்தில் இருக்கக்கூடிய தன்மை. அந்த செவ்வாயை வந்து எந்த கிரகமும் பார்க்காமல் இருந்தால் நல்ல பலம். அந்த செவ்வாயோடு சூரியன் இணைந்திருந்தால் மேஷத்துல உச்ச சூரியனோட செவ்வாய் இணைந்திருக்கிறார். இந்த லக்னத்துக்கு 11 கூடியோர் சூரியன் அங்க இணைந்திருக்கார். அதே செவ்வாய் சூரியன் இந்த விருச்சிகத்துல இருந்தார்னா அங்க சூரியனோட இணைந்த உச்ச சூரியனோட இணைந்த செவ்வாய், இங்க வந்து சூரியன் வந்து நியூட்ரல், நீச்சத்தை கடந்து வந்திருக்கார் அவர். சோ அவர் வந்து ரொம்ப நியூட்ரல். சோ இதுக்கான பலன் வேறு, அதுக்கான பலன் வேறு. இந்த செவ்வாயினுடைய நிலை அவர்களுடைய திருமண பாவத்தை எந்த திக்குல எப்படி அமையும், என்ன மாதிரி அமையும், இந்த செவ்வாயினுடைய நிலையை வைத்து நவாம்சத்துல அந்த செவ்வாய் எங்க இருக்காரோ அவர் மேல வந்து டிரான்சிட் ஆஃப் பிளானட்டரி பொசிஷன்ல குரு கடக்கும் போது அவருக்கு திருமணம் நடக்கும். ஏன்னா 7ஆம் அதிபதி 2ஆம் அதிபதி அவர் அந்த 2 7 அல்லது லக்னாதிபதி. அப்போ அந்த துலா லக்னத்துக்கு அவர்கள் வந்து திருமண வயதுல வர்றாங்க, 20 வயசுல இருந்து 25 வயசுக்குள்ள நம்ம கிட்ட ஜாதகம் பார்க்க வராங்கன்னா அவங்களுக்கு திருமணம் ஆகலைன்னா எப்ப காலம் ஆகும், திருமண காலம் எப்ப கூடி வரும்னா இந்த 7ஆம் அதிபதி செவ்வாய் லக்னத்துக்கு, லக்னாதிபதி சுக்கிரன், குடும்பாதிபதி செவ்வாய். குடும்பம் அமையும், கல்யாணம் ஆனாதான் குடும்பம் அமையும். அந்த பெண் இவனை பார்த்து மோகிச்சாதான் கல்யாணம் ஆகும், அல்லது இவன் அந்த பெண்ணை பார்த்து மோகிச்சாதான் ஆகும். அப்போ ஒன்னாம் பாவம் உடல் இந்த ஏழோட தொடர்பு கொண்டு இதாகும். இதுக்கு சப்போர்ட்டிவான தசாபக்திகள் நடக்கணும். இதெல்லாம் அம்சம் இருக்கும், தசாபக்திகள் வீக்கா இருக்கும். இதை வந்து நம்ம இந்த சக்கரங்களை ஆராய்ந்து சொல்லக்கூடிய தன்மை தான் வந்து இந்த ஜோதிஷத்துல இருந்து சக்கரங்களுக்கான இம்பார்ட்டன்ஸ். ஸோ இது ராசியில் எப்படி இருக்கு, நவாம்சத்தில் அதனுடைய ஸ்திதிகள் எப்படி அப்படிங்கிறத வைத்து அந்த திருமண பாவத்தை சொல்லணும். அதே மனிதனுக்கு இப்போ இன்னொருத்தர் வர்றாரு, கடகலக்னம், அவர் வந்து 10ஆம் பாவம் செவ்வாய், அவருக்கு தொழில் பூர்வ புண்ணியம் ரெண்டுமே செவ்வாய். அந்த செவ்வாய் வந்து அவருடைய ஜாதகத்துல வந்து ஆறாம் பாவத்தில் இருக்கார், பிறந்த காலத்துல வந்து தனுராசியில் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. பூர்வ புண்ணியாதிபதி ஆறில் மறைவு, 10ஆம் அதிபதி ஆறோடு தொடர்பு. அந்த இடத்துல மறைவுன்னு சொல்லக்கூடாது, ஏன்னா ஆறுங்கிற சர்வீஸ். ஒருத்தர்கிட்ட நம்ம கை கட்டி வேலை செய்யணும்னா சர்வீஸ் பாவம் நல்லா இருக்கணும். ஒருத்தர் கமாண்ட் பண்ணி நம்ம வேலை வாங்கணும்னா 7ஆம் பாவமும் 10ஆம் பாவமும் வலுவா இருக்கணும். ஒரே இடத்துல தான் நம்ம இருக்கோம். ஒரு முதலாளி கிட்ட நம்ம இருக்கோம். முதலாளியினுடைய நிலை வேறு, அங்க வந்து சூப்பர் கமாண்டிங் சிஇஓட நிலைமை வேறு, கீழே சபார்டினேட்டர்ஸோட நிலை வேறு. ஆனா எல்லாருக்குமே ஒரு துறையில ஒரே கிரகமா தான் இருக்கும். ஆனா அந்த கிரகங்கள் கொண்ட பலம் பலவீனத்தை வைத்து அவர் முதலாளியா இருக்கார், இவர் மேனேஜரா இருக்கார், இவர் வந்து ஒர்க்கரா இருக்கார். அவ்வளவுதான் விஷயம். அப்போ வந்து இதை அந்த தசாம்சத்துல பார்க்கும். தொழில் அப்படின்னு வரப்ப தசாம்சத்துல இந்த செவ்வாயினுடைய நிலை எப்படி இருக்கு, அந்த தசாம்சத்துல செவ்வாயோட எந்த கிரகங்கள் சேர்ந்திருக்காங்க, தசாம்சத்தினுடைய 6, 10 கூடியவர்கள் எப்படி இருக்காங்க, இதை வைத்து தான் அவர்களை வந்து பார்ஷியாலிட்டி பண்ணி இப்படித்தான் உனக்கு இது அம்சம், நீ இப்படி ட்ரை பண்ணு, இந்த திக்கில் ட்ரை பண்ணு, இந்த மாதிரியான பேர் கொண்ட இடங்களை வந்து நீ ட்ரை பண்ணனா உனக்கு அந்த வேலை வாய்ப்பு வரும். ஸோ வர்க்க சக்கரங்கள் இல்லாமல் ஜோதிடம் வந்து நுணுக்கமாக போக முடியாது. அதே மாதிரி உடல் சக்கரங்களை வலுப்படுத்தாமல் ஒரு மனிதன் ஆரோக்கியமா இருக்க முடியும். ஸோ மனிதனுடைய மன ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியத்துக்கு உடல் சக்கரம். அதனால உடல் சக்கரத்தில் இருக்கக்கூடிய பிணிகள் போகணும். பாபம் போனா பிணியற்ற நிலை. ஸோ நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம்னு சொல்லிட்டான். ஸோ நம்ம சந்தோஷமா இருக்கணும்னா முதல்ல ஆரோக்கியமா இருக்கணும்.
ரொம்ப சிறப்பு சார். இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணல்ல இன்னொரு சிறப்பான விஷயத்தை பத்தி பார்க்கலாம் சார். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி, நமஸ்காரம்.